அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் ஒரு மணி நேரத்திற்கு குறைந்தது பதினாலு பேர் தற்கொலை செய்து கொள்வதாக என்சிஆர்பி தேசிய குற்றப்பதிவுகள் கழகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்படுகிறது. அந்த பதினாலு பேரில் மூணில் ஒன்று இளம் வயதினர் அப்படின்றது நமக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. இளம் வயதினர் அப்படின்னா பதினைந்து வயதிலிருந்து இருபத்தி ஒம்பது வயதினுடைய நிறைய இளம் வயதினர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் அப்படிங்கிறது அந்த அறிக்கை சொல்லுது. நம்ம நாட்டில் ஒவ்வொரு நாளும் முப்பத்தோரு குழந்தைகள் இந்தியாவில் தற்கொலையால் தங்கள் உயிரை மாய்த்து கொள்கிறார்கள்னு சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகவும் பயமாகவும் இருக்கிறது. இந்த இளைய சமுதாயத்திற்கு என்ன மாதிரியான ஒரு அனுபவத்தை நம்ம கொடுக்குறோம், அவர்களை எந்த இட எந்த எதை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. இளம் வயதிலின் இறப்புக்கு முதல் காரணமாக விபத்துகள் இருந்தாலும் இரண்டாவது காரணமாக காரணியாக இருப்பது இந்த தற்கொலைன்னும் சொல்லப்படுகிறது. இந்த இது இது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இந்த காலகட்டத்தில் இது இருக்குது. தற்கொலைக்கான காரணங்கள்லாம் என்னென்னு அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கும்போது பெற்றோர் வளர்ப்பு முறை, குழந்தைகளின் வாழ்வியல் முறைகள் மற்றும் ஊடகங்கள் வழியாக அவர்கள் பெற்றுக்கொள்ளும் அனுபவம், இதை மூணு தான் நான் முக்கியமாக பார்க்குறேன். பெரும்பாலான குடும்ப குடும்பங்களில் ஒன்று அல்லது இரண்டு குழந்தைகள் தான் இருக்குது. இப்போ பெரும்பாலான வீடுகளில் அப்படி தான் இருக்கிறதுனால பெற்றோர்கள் குழந்தைகளின் தேவைகளை அதிகமாக அவர்கள் கேட்காமலேயே அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதும் இதற்கு ஒரு காரணமாக அமைகிறது. ஸோ அவர்களால் தோல்விகளை தாங்கி கொள்ள முடியலை. கேட்பதெல்லாம் கிடைக்கிறது, ஒரு நாள் கிடைக்கல அப்படின்னு சொல்லும்போது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியாக அதை பார்க்குறாங்க. மே அடுத்தது வந்து குழந்தைகள் மனம் விட்டு பேச தங்களுடைய மன அழுத்தங்களை, தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை, இது எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்னு பேச வாய்ப்பு அளிக்காதது, வாய்ப்பு கிடைக்காததும் ஒரு காரணமாக நான் பார்க்கிறேன். பெற்றோர் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, இல்லை எந்நேரமும் படி படின்னு சொல்கிறாங்க, விளையாடு விளையாடுன்றாங்க. அந்த குழந்தையினுடைய ஆசை என்ன, இயலாமை என்ன, என்ன முடியுது, என்ன விரும்புகிறாங்க, அவர்கள் ஏன் டிஸ்ட்ராக்ட் ஆகுறாங்க, அவர்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறாங்க இப்படின்னு எதுவுமே கேட்க நேரம் இல்லாமலும் சில நேரங்களில் இல்லை அதை விட்டுட்டு படி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னும் பெற்றோர் சொல்வதும் இந்த குழந்தைகளுடைய மன அழுத்தம் அதிகமாகவும் அவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஒரு தோல்வி நிலை உருவாகவும் காரணமாக அமைகிறது. அப்போ அந்த குழந்தைகள் தனிமைப்பட்டு தவறான வழிகாட்டுதல்னால தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அவர்களுடைய இயலாமையையும் நான் பார்க்குறேன். சில குழந்தைகளால் படிக்க முடியாது, சில குழந்தைகளால் காம்படேட்டிவான அந்த வேர்ல்டில் அவங்களால அவங்க ஒரு சிலபஸில் படிக்க வச்சிட்ருப்பீங்க, அந்த சிலபஸ் அவங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஒரு சில விளையாட்டுகளில் போட்டிருப்பீங்க, சில கலைகளை போட்டிருப்பீங்க, அது அவர்களுக்கு வருவதாக வராது. இன்னொன்று அவர்களுக்கு அது பிடிக்காததாக இருக்கும். அதில் அவ தொடர்ந்து வர்ற தோல்விகளும் இவர்களுக்கு இந்த தற்கொலை எண்ணங்களை அதிகப்படுத்துதுன்றது என்னுடைய கருத்து. மேலும் இந்த இப்போ இந்த செல்ஃபோனுக்கு அடிமையாக இருக்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குங்க. சில விளையாட்டுகளுக்கு அடிமையாகிட்டு அதனால் மனச்சோர்வடைந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகி சில பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர முடியாமல் சில சமூக ஊடகங்களில் நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா, அதில் வெளியே வர முடியாமல் ஒரு ஒரு ஏதோ தவறு செய்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டு அதிலிருந்து வெளியே வருவதற்காகவும் அதிலிருந்து தப்பிப்பதற்காகவும் ஒரு வழியாக தற்கொலையை பார்ப்பதும் இப்போ அதிகமாகி வருகிறது. சிலர் சில குழந்தைகள் நான் இப்போ பார்க்குற அந்த விஷயங்களில் பழிவாங்கும் முயற்சியாக இந்த தற்கொலையை கையில் எடுப்பதும் பார்க்குறேன். அம்மா அப்பா நான் கேட்டதை செய்யலை, அவர்களை பழி வாங்கணும், அதனால் நான் இறந்து போயிடுறேன். டீச்சர் என்னைய இந்த வேலையை செய்ய சொன்னாங்க, அவர்களை நான் பழி வாங்கணும், அவர்கள் பேர் எழுதி வச்சுட்டு இறந்து போயிடுறேன்றது மாதிரி தவறான முன் உதாரணங்களும் நம்மளுடைய சமுதாயத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. சில தற்கொலைகள் அதிகமாக கொண்டாடப்படுவது இது பெரிய ஒரு தவறான முன் இதா முன் உதாரணமாக இளைஞர்களுக்கு போயிடுறது. என்னுடைய இப்போ இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கமே எப்படி கண்டறிவது இந்த ஒரு குழந்தைக்கு, ஒரு வாலிபனுக்கு, ஒரு பெண்ணுக்கு, ஒரு இளம் பெண்ணுக்கு தற்கொலை எண்ணங்கள் இருக்கிறது அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அவங்க ரொம்ப தனிமையில் திடீர்னு தனிமையாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க, சோகமாக இருப்பாங்க, ரொம்ப பேச்சை குறைப்பாங்க, நம்பிக்கை இல்லாமல் பேசுவாங்க, தூக்கமின்மை கண்டிப்பாக இருக்கும், பிறண்டு பிறண்டு படிப்பாங்க, இல்லாட்டி தூங்க மாட்டாங்க, ஏதோ ஒன்று திரும்ப திரும்ப செஞ்சிட்ருப்பாங்க, சாப்பாட்டில் நாட்டம் குறையும், நடத்தையில் ஒரு இத்தனை நாள் வரைக்கும் கலகலன்னு இருந்த பிள்ளை திடீர்னு அமைதியாகும், இத்தனை நாள் வரைக்கும் அமைதியாக இருந்த பிள்ளை திடீர்னு வந்து வந்து பேசும், அவர்களுடைய ஆளுமையில் ஒரு மாற்றம் தெரியும், அடிக்கடி அழுவது, கதவை பூட்டிக்கிட்டு படுக்கை அறையில் கழிவறையில் அதிக நேரம் செலவழிப்பது, அவர்களுக்கு இதில் செல்ஃபோனில் சர்ச் ஹிஸ்ட்ரியில் போய் அப்பப்போ பார்த்தோம்னாவே இந்த தற்கொலை பற்றியான சில தகவல்களை அவர்கள் சேகரிப்பார்கள். அதை உங்கள்கிட்டையும் கேட்பாங்க, மற்றவர்களிடமும் கேட்பார்கள். ஸோ தற்கொலையை பற்றி அது எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், வலிக்குமா அப்படின்றதெல்லாம் அவர்கள் ஏதோ ஒரு இடத்துல தேடுவம் தேடுவது மாதிரி இருக்கும். இந்த இந்த விஷயங்களில் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் குறையும். நல்லா படிச்சுட்டு இருக்க பிள்ளை படிக்கிறது குறையும், நல்லா விளையாண்டுட்டு இருக்க குழந்தை அந்த விளையாடுறது குறையும். அப்போ இந்த மாதிரி அறிகுறிகளில் ஒரு மூணு நாளை ஒன்றா ஒரு குழந்தைகிட்ட பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ஒரு மன ரீதியான ஒரு சப்போர்ட், ஆறுதல் தேவைப்படுகிறதுன்றது பெற்றோரும் சமுதாயமும் இந்த டீச்சர்ஸ் மெயினாக செய்யலாம், கண்டிப்பாக உணர வேண்டும். இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த மாதிரி ஒருத்த எதுவுமே ஒருத்தங்கள்ட்ட ஷேர் பண்ணும்போது அது கண்டிப்பாக நிறைய குறையும். முதல்ல பெற்றோர் வந்து மனம் விட்டு குழந்தைகள்கிட்ட பேச வேண்டும். அவர்கள் பேசுவதை காது கொடுத்து கேட்கணும். ஒரு அனுசரணையாக அவர்கள் தோளில் கை போட்டு நான் இருக்கேன், என் அவர்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் எல்லா தோல்விகளையும் தைரியமாக வந்து அம்மா அப்பாட்ட சொல்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். சில வீடுகளில் அம்மா அப்பா பெற்றோருக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். எந்நேரமும் சண்டையும் சச்சரவுமாக இருக்கும்போதும் இந்த பிள்ளைகள் இந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளப்படும். யார்கிட்ட போய் சொல்லன்னு தெரியாது. இவ் அந்த அம்மா அப்பாவை பற்றி ஒரு பயம் இருக்கும். அம்மா அடிக்கடி செத்து போயிடுறேன்னு சொல்லுவாங்க, அப்பா அடிக்கடி நான் போயிடுவேன், வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு எதுவும் ஆகிடுமோ, அப்பாவுக்கு எதுவும் ஆகிடுமோ அப்படின்றதுலையே அந்த பயத்திலேயே இவர்களுக்கு அந்த ஒரு தற்கொலை எண்ணமும் ஒரு மனச்சோர்வும் ஏற்படும். ஸோ பெற்றோர் வந்து அவர்களுடைய சன் குடும்ப சண்டையே கொஞ்சம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். குழந்தைகள் முன்னால் சண்டையிடுவதை, குழந்தைகள் முன்னால் கத்துவதை குறைக்கணும். குழந்தைகள் சொல்லுவதை காது கொடுத்து கேட்கணும். எல்லா அதே மாதிரி ஒரு ம சைக் சைக்கலா சைக்காலஜிஸ்ட்டையோ ஒரு கவுன்சிலிங்கோ கூட்டிகிட்டு போகிறது ஒரு பெரிய அவமானமான விஷயமாகவோ இல்லை எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அப்படின்னு தயவுசெய்து நினைக்கக்கூடாது. அந்த எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் எங்கே வேணுமோ, எங்கே வந்து எக்ஸ்பர்ட் கைடன்ஸ் வேணுமோ அங்கே வந்து தைரியமாக பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு போகணும். அது மாதிரி எல்லா பள்ளி கல்லூரிகளிலும் தற்கொலை தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தணும். சில அமைப்புகள் ஏற்படுத்தலாம். ஸ்கூல்லையே ஒரு சப்போர்ட் சிஸ்டம், நீங்கள் என்னன்னாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி, இப்போ நிறைய ஸ்னேகா அப்படின்னு நிறைய ஹெல்ப்லைன்ஸ் இருந்தாலுமே இம்மிடியேட்டாக அவங்க சொல்ல முடிகிறது வந்து பள்ளி தோழிகளிடமும் கல்லூரி தோழிகளிடமும் ஆசிரியர்களிடமும். ஸோ ப எல்லா பள்ளி கல்லூரிகளிலேயும் சில கல்லூரிகளில் மனம் அப்படின்ற பெயர்லெல்லாம் மரு அந்த மனம் காக்கும் சிறப்பு திட்டங்கள் இருக்கிறது மாதிரி எல்லா பள்ளிகள்லேயும் முடிந்த அளவுக்கு ஒரு சின்ன ஒரு கவுன்சிலிங் செட்டப், ஒரு டீச்சரை வந்து ட்ரெயின் பண்ணியாவது ஒரு கவுன்சிலராக இல்லை ஒரு கவுன்சிலர் அப்பாயிண்ட் பண்ணி அந்த மாதிரி குழந்தைகள் தானாக வரலனாலும் ஒரு கிளாஸ் ரூமில் போய் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி ஒரு சிம்டமோடு இருக்காங்கன்னு டீச்சர்ஸ் அப்சர்வ் பண்ணி அதை கவுன்சிலர்ஸ்ட்டை டிஸ்கஸ் பண்ணி ஒரு பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸஸ் அந்த மாதிரி எடுக்கும் பொழுது இந்த தற்கொலை எண்ணங்கள் நிறைய தடுக்கப்படும். கண்டிப்பாக இது இந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் இதை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தற்கொலையை கேட்கும்போது மிகப்பெரிய மனவேதனையை அத்தனை பேருக்கும் கொடுக்குது, இல்லைன்னு இல்லை. அதனால் இந்த தற்கொலை முயற்சியிலேருந்து தப்பித்தவர்களையும் நம்ம கொஞ்சம் கவனிக்கணும். அதிலேருந்து ஒரு தடவை அந்த மாதிரி அட்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு அந்த ஒரு பய உணர்வு, தவறு செஞ்சிட்டோன்ற உணர்வு, இல்லை திரும்ப செய்யணுன்ற உணர்வு இல்லாமல் இல்லாமல் இருக்கிறதுக்காக நிறைய ஆளுமை பயிற்சிகள்லாம் இருக்குது. அந்த மாதிரி ஆளுமை பயிற்சிகளை செய்யணும். கண்டிப்பாக தற்கொலை என்பது எதற்குமே முடிவில்லை.
தற்கொலைகள் தற்கொலையை வந்து கோழைகள் தான் செய்து கொள்ளுவார்கள். அதனால் இளைஞர்களுக்கு என்னுடைய அறிவுரை, எல்லாவற்றும் கடந்து போகும், எல்லாம் ஒரு நாள் மாறும். முயற்சி திருவினையாகும். எவ்வளோக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ திருவினையாகும். உங்களுடைய உயிரை எடுக்க உங்களுக்கு உரிமையே இல்லை. வாழ்க்கை வாழ்வதற்காக இன்னும் நீங்கள் வாழ வேண்டியது நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைன்னு சாதாரணமாக கடந்து போகிறதுக்கான நிறைய வழிகளும் உதவிகளும் இந்த சமுதாயத்தில் இருக்குது. நீங்கள் கண்ணை திறந்து மட்டும் பார்க்கணும். அந்த முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் யாராவது ஒருத்தர்கிட்ட பேசுங்க, யாராவது ஒருத்தர் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள்ட்ட பேசுங்க. வாழ்க்கை என்பது ரொம்ப ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ்வதற்காக தான் படைக்கப்பட்டிருக்கும். இதை வந்து நம்ம நம்மளை நாமே அழித்து கொள்வதால் நம்ம பல பலருடைய மனதை கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்றது இளம் சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ தற்கொலை என்பது ஒரு கோழைத்தனம், அதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. உதவி நாட வேண்டும், யாருக்கிட்டையாவது பேசணும். நன்றி, வணக்கம்.